ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு சும்மா ஒரு vlog தான் இது. எப்படி வந்து ஈவினிங் டைம் வந்துட்டு மழை வரத்துக்கு எப்படி இருட்டி இருக்குன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சு, நல்லா ஜில்லுன்னு இருந்தது. காலையிலேருந்து சரியான வெயில் அடிச்சுது. ஆனால் இப்போ வந்து அப்படியே மேகம் வந்துடுச்சு. கண்டிப்பாக நைட்டு மழை பெய்யும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஸ்கூலும் லோக்கல் ஹாலிடே விட்டுருந்தாங்க செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு. அதனால் வந்துட்டு லீவு. அன்றைக்கி நான் நேற்றுக்கு மழை பெஞ்சுது, இன்றைக்கி நல்லா வெயில் அடிச்சுது. இன்றைக்கி நைட்டு மழை பெய்யுது. நாளைக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் இந்த மழையில் ஒரு நாள் ரெண்டு நாள் மழையிலே வந்து ரோடெல்லாம் ரொம்ப மோசமாயிடுச்சுங்க. ஸ்கூலுக்கு போகிறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த மேகத்தை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். என்றைக்குமே அழகு வந்து ஆபத்து தான். ஆனால் இது ரொம்ப நல்லா ஜில்லுன்னு சூப்பராக இருந்தது. ஃபுல் வியூ ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் அது எவ்வளோ டார்க் ஆகிட்டு மழையாக வந்ததுங்கிறது வரைக்கும் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரி போட்டு போ.
அம்மா, நான் அம்மா, நான் ஒரு 5 நிமிஷம் நின்றுக்கிறேம்மா.
வாங்க friends, thank you, thanks for வாட்சிங்.
அம்மா, மேக்ஸ் இங்கிலீஷ் எல்லாம் ஃபுல்லாக படிச்சிட்டேன்.
ஆ.
நானும்மா இப்படா படிச்சேன்.
இன்னும் ஒரே ஒரு தடவை, இன்னும் ஒரே ஒரு தடவை ரிவிஷன் பண்ண எனக்கு செட் ஆகிடும். ஓகே, நீங்கள் சமைச்சு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடு, ஸ்நாக்ஸ் வாங்கி தரீங்களா? அவன் கொஷின் ரெண்டு மூணு கேளுங்க, ஆன்சர் சொல்கிறேன்.
சரி, நான் போய் சாப்பிட்டு.
எதுக்கு திடீர்னு நைட்டு மட்டும் மழை பெய்யுது?